தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen. Contact 9840639648.
ஆன்மீக பரிகாரம்ங்கிறது முதல்ல விளக்கு ஏற்றுறது தான், தீபம் தான். வள்ளலார் எடுத்துட்டிங்கன்னா அவர் தீப வழிபாடுல தான் ஜோதிமயமானார். இந்த தாந்திரிக பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு தெய்வத்தை வந்துட்டு நாம் மனசுலேயே சிருஷ்டி பண்ணுறது. சித்திரகுப்தருங்கிறது பெரிய விஷயம். அது நம்ம தமிழ்நாட்டில் அதை வந்து காமெடியாக சினிமாவில் காட்டுவாங்க. நீங்கள் எத்தனை தீபம் போடுறோமோ அதை வந்துட்டு நம்ம கர்மா வந்துட்டு கழியும். சிவன் வந்துட்டு நீங்கள் காசிக்கு போனாலும் சிவன் தான், ராமேஸ்வரத்துக்கு போனாலும் சிவன் தான். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ரசாயன மாற்றங்கள் இருக்குது. காசிக்கு போனீங்கன்னாக்கா அந்த மண்ணுக்கு ஒரு ரசாயன மாற்றம் இருக்குது. இப்போ சாய்பாபா இருக்கார், 0%. அவர்கிட்ட நீங்கள் எவ்வளோ பிரார்த்தனை பண்ணாலும் போகிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வந்துட்டு இப்போ நம்ம உடம்புல நிறைய பாஸ்பரஸ் இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி நீராடுதல். கடலில் போயிட்டு நீங்கள் உப்பு நீர், சில பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கலாம், நான் வந்துட்டு திருப்பதிக்கு போனாக்கா எனக்கு செட் ஆகலை. நீங்கள் போனது கடவுள் வந்துட்டு உங்களை ரிஜெக்ட் பண்ணல.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமா நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக ஆஸ்ட்ராலஜர் கோகுலக்கண்ணன் அவர்கள் வந்திருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம்.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பாக்குறோம், எப்படி இருக்கீங்க சார்?
ஆமாம், நல்லா இருக்கு.
இப்ப நிறைய பேர் வந்துட்டு ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கும் போது பரிகாரங்கள்லாம் சொல்றாங்க, சிலர் பரிகாரங்களே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்களும் நிறைய parigarangal சொல்வீங்க. அதுல குறிப்பிட்டு இந்த parigarangal ரொம்ப முக்கியமானது அப்படின்னா எந்த மாதிரியான முக்கியமான parigarangal இருக்கு?
இப்போ நேயர்களுக்கு என்ன சொல்லணுங்கன்னா, பரிகாரம் அப்படின்னாக்கா அது ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பரிகாரத்தில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆன்மீக பரிகாரம் இருக்குது, தாந்திரிக பரிகாரம் இருக்குது. ஆன்மீகம், தாந்திரிகம், அதுக்கப்புறம் வந்துட்டு மாந்திரிக பரிகாரம்னு இருக்குது. இதுக்கு மூணுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கனாக்கா, ஆன்மீக பரிகாரம்ங்கிறது ஒரு பசுமாட்டை தடவி கொடுத்து ஈஸியாக பால் கறக்கிற மாதிரி, பெற்றோர்களோடு பயணிக்கிற மாதிரி ஆன்மீகம். அது தெய்வத்தோட சம்மந்தப்பட்டதுனால ரொம்ப நமக்கு பாதுகாப்பானது.
ஓகே
அதுதான் நம்ம வந்து கோவிலுக்காகவும், கடலில் நீராடுறது, அப்புறம் வந்து ஆறு, புனித ஆறு, காவிரி ஆறு போல் புனித ஆறில் நீராடுறது, இதெல்லாம் வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு ஆன்மீக பரிகாரத்தில் போகும். அது வந்து ஒரு நம்மளை வந்து லைஃப் லாங் நல்ல பரிகாரம் பண்ணால் நல்லபடியாக போகும், தீய பரிகாரம் பண்ணாக்கா தீய பரிகாரம் போகும்.
ஓகே
தாந்திரிகம் இருக்குதுன்னு வச்சுங்க. தாந்திரிகம் எனது குருநாதர் ஆந்திராவில் இருந்தார். அவர் வந்துட்டு ரொம்ப பெரிய தாந்திரிக குருமார்க். அவருக்கு வந்துட்டு உலகம் பூராவே வந்துட்டு நிறைய அவருக்கு ஸ்டூடெண்ட்டுங்க இருக்காங்க. யூஎஸ்ஏ, யூகே, ஆஸ்திரேலியா அப்படி போன்ற இடத்துங்களாம் இருக்காங்க. தெலுங்கு சினிம் ஃபீல்டில் அவர் ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன். அவர் எனக்கு குருநாதராக கிடைச்சது எனக்கு பெரும் பாக்கியம். இந்த தாந்திரிக பரிகாரம்னு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு தெய்வத்தை வந்துட்டு நாம் மனசுலேயே சிருஷ்டி பண்ணுறது. இப்போ சூரியன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, அந்த சூரிய பகவானையே வந்துட்டு நம்ம அப்படியே நம்ம மைண்டில் கிரியேட் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு ஒவ்வொரு உயிரினமும் வந்துட்டு தாயின் கர்ப்பத்தில் தான் பிறந்திருப்போம். இப்போ வந்துட்டு சித்திரகுப்தர்னு எடுத்துக்கோங்க. பார்வதி தேவியால் சித்திரம் வரைஞ்சி உயிர் கொடுக்கப்பட்டவர். ஸோ அதனால் அந்த சித்திரகுப்தரை வழிபடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அது வந்து இமிடியேட்டாக வந்துட்டு தெய்வத்தால் உயிர் கொடுக்கப்பட்டு ஒரு முக்கியமான ஒரு படைப்பு. அவரை வணங்கணும். அவர் தான் கேதுக்கு அதிபதி. அதே கேது தான் வந்து விநாயகருக்கு அதிபதி. ஸோ இந்த பரிகாரத்தில் முதல்ல வந்துட்டு நம்ம உச்சிஷ்ட மகா கணபதியை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, சித்ராதித்யாய கும்பகணபதி அவரையும் பிரார்த்தனை பண்ணிப்போம். சித்திரகுப்தரை பிரார்த்தனை பண்ணி, சித்திரகுப்தருங்கிறது பெரிய விஷயம். அது நம்ம தமிழ்நாட்டில் அதை வந்து காமெடியாக சினிமாவில் காட்டுவாங்க. அப்படி இல்லாமல் அதை வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க. சித்திரகுப்தர் மடியில் வந்துட்டு பென்னு, நோட் புக் இதெல்லாம் வச்சு எனக்கு கரெக்டான நேரம் இது, இந்த நேரத்தில் அவரை வணங்கிட்டு பிள்ளைகளை ஸ்கூல் எடுத்து போய் சேர்த்தணும்னாக்கா அப்போ எஜுகேஷன் ரொம்ப சூப்பராக பசங்களுக்கு வரும்.
ஓகே சார், இப்ப சித்திரகுப்தருடைய வழிபாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்?
அப்போ
இங்க தமிழ்நாட்டுல அவருக்கான தனி கோயில் இருக்கா?
அதை நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
ஓகே,
இப்போ இந்த பரிகாரம்னா என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம்.
சரி. சித்திரகுப்தருக்கு தனியா பரிகாரம்னு இருக்குங்களா?
இருக்குது.
என்னென்ன parigarangal பண்ணலாம்?
விளக்கு ஏற்றுறது தான். விளக்கு தான். அதாவது ஒரு தெய்வ வழிபாடுனாக்கா முதல்ல வந்துட்டு வழிபாடு தான். இப்போ இந்த ஆன்மீக வழிபாடுன்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, ஆன்மீக பரிகாரம்ங்கிறது முதல்ல விளக்கு ஏற்றுறது தான், தீபம் தான். வள்ளலார் எடுத்துட்டிங்கன்னா அவர் தீப வழிபாடுல தான் ஜோதிமயமானார் அப்படின்னு இருக்குது. தெய்வத்துக்கு உணவு வந்து தீபம் தான், ஒளி தான். இப்போ வந்துட்டு இப்போ ஈஸ்வரன் கோவிலுக்கு போகிறோன்னு வச்சுங்க. ஈஸ்வரனுக்கு நம்ம என்ன எடுத்துகிட்டு போகிறோம்? பூ புஷ்பமெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறோம், பழ வகைகள்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். அந்த பழ வகைகள்லாம் வந்துட்டு நந்தீஸ்வரனோட சரி, காவல் தெய்வங்கள் அவங்களுக்கு தான் இந்த உணவு வகைகள் எல்லாம் படையல் பண்ணும். ஆனால் தெய்வத்துக்கு இப்போ படையல் எதுன்னு கேட்டிங்கனாக்கா தீபந்தான். நீங்கள் எத்தனை தீபம் போடுறோமோ அதை வந்துட்டு நம்ம கர்மா வந்துட்டு கழியும். இறைவனுடைய அருள் நமக்கு வந்துட்டு பூரணமாக கிடைக்கும். விளக்கு போடுறது கோவிலில் கரெக்டான ஒரு வழிபாடு.
ஓகே, இன்னைக்கு நிறைய கோவில்கள் எல்லாம் வந்துட்டு விளக்கேத்துறதுக்கும் தனியான ஒரு ஸ்பேஸ் வச்சிருக்காங்க இல்லையா? அப்போ நம்ம அங்க வைக்கிறது சரியா? இன்னும் சிலர்லாம் வந்து இல்ல நான் சாமிக்கு முன்னாடி தான் வைப்பேன்னு சொல்லி அனுமதி இல்லாமையே அனுமதியை மீறி வந்து தீபங்கள் வைக்கிறாங்க.
அது ஒரு சில கோவில்களில் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, க்ரௌடு அதிகமாக இருக்கிற கோவிலில் அப்படி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருப்பாங்க.
பெரிய கோவிலுங்கள்ல அப்படி இருக்கும். இப்போ பரிகார கோவில்னு ஒன்று இருக்குது. நம்ம போன வாட்டி இந்த செவ்வாய் பரிகாரத்தை பற்றி நம்ம ஒரு கோவிலில் சொன்னோம். அங்கெல்லாம் வந்துட்டு அதுக்குன்னே தனியாக விளக்கு ஏற்றுறதுக்கெல்லாம் இடம் இருக்குது, அங்கே வழிபடலாம். ரெண்டாவது நம்ம புருவ மத்தியில் வந்துட்டு பீனியல் கிளாண்ட், நம்ம வந்துட்டு இப்போ தெய்வத்துக்கு வந்து நம்ம ஆராதனை காட்டுறோம். காட்டும்போது நம்மளே அறியாமல் கண்ணை மூடிக்கிட்டு அந்த தீபத்தை எடுத்து ஒட்டிக்கிறோம் இல்லையா? அது வந்துட்டு நம்ம சக்கரத்தை வந்துட்டு ஓப்பன் பண்ணும், அந்த சக்கரத்தை ஓப்பன் பண்ணும்.
ஓகே சரி, எனக்கு இது என்னன்னா இந்த தீபம் வந்து எங்க வச்சாலும் பரவாயில்ல, கடவுளுக்கு போய் சேர வேண்டியதுதான், அதனால எங்க வேணாலும் ஏற்றலாம் இல்லையா?
அதனால் ஏற்றலாம்.
ஓகே.
ஆனால் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் இத்தனை விளக்குன்னு இருக்குது.
எந்தெந்த தெய்வத்துக்கு எவ்வளவு விளக்கு?
அது பெரிய சப்ஜெக்ட், நம்ம அது அப்புறம் போயிடுவோம். அது இப்போ வந்துட்டு ஆன்மீக வழிபாடுங்கிறதுக்கு இப்படியெல்லாம் நம்ம வழிபாடு பண்ணலாம்.
ஓகே.
இதில் இப்போ ஒரு டெம்பிளுக்கு போகிறோம்னு வச்சுங்க, ஒரு சிவன் டெம்பிளுக்கு போகிறோம். சிவன் வந்துட்டு நீங்கள் காசிக்கு போனாலும் சிவன் தான், ராமேஸ்வரத்துக்கு போனாலும் சிவன் தான். அப்போ இங்கே இருக்கிற இடத்துலையே நம்ம கும்பிட வேண்டியதுன்னா நாம் ஏன் அங்கெல்லாம் போகணும் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு மண்ணுக்கு வந்துட்டு ஒரு மருத்துவ பயோசால்ட்டு இது வந்து வித்தியாசம் இருக்குது, கெமிக்கல் வித்தியாசம் இருக்குது. உதாரணத்துக்கு வந்துட்டு இப்போ வருண ஜபம் பண்ணுறோம், வருண ஹோமம் பண்ணுறோம். இதெல்லாம் ஏன் பண்ணுறோம்னாக்கா, அந்த காலகட்டத்தில் பண்ணும்போது மழை வரதை நம்ம பார்த்துருக்கோம். அதில் என்ன இருக்குது, அந்த புகை வரும்போது வருண ஜபம், அந்த மந்திர உச்சாடனம் இப்படிலாம் வரும்போது சில்வர் நைட்ரேட், அந்த புகையினுடைய இதனால சில்வர் நைட்ரேட் உருவாகி அது வான்மண்டலத்தில் பிரபஞ்சத்தில் அடைஞ்சு நமக்கு மழையாக வரதை நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். இப்போ சில இடத்துங்கள மழையே வரலனாக்கா என்ன பண்ணுறாங்க, சில்வர் நைட்ரேட்டை தூவி கூட மழை வர வைக்கிறத நம்ம கண்கூடாக பார்த்து.
ஹோமம்.
இப்போல்லாம் விஞ்ஞான ரீதியாக மக்களுக்கு விளக்குனா தான் ரொம்ப சுலபமாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ரசாயன மாற்றங்கள் இருக்குது. காசிக்கு போனீங்கன்னாக்கா அந்த மண்ணுக்கு ஒரு ரசாயன மாற்றம் இருக்குது. இது ராமேஸ்வரம் போனீங்கன்னாக்கா அங்கே ஒரு ரசாயன மாற்றம் இருக்குது. இந்த ரசாயன மாற்றங்களை வந்துட்டு முக்கியமாக நம்ம எடுத்துக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா பாஸ்பரஸ். நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்கன்னாக்கா அந்த கடலில் நீங்கள் நீராடும்போது நம்ம உடம்புல இருக்கிற பாஸ்பரஸ் வந்து கிளென்சிங் ஆகுறது.
ம்.
ஓகேங்களா? நீங்கள் முதல்ல போகும்போது ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கடலில் குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு மறுபடியும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு.
ஓகே. கார்
இப்போது மகான்கள் இருக்காங்கன்னு வச்சுங்க, அந்த பாஸ்பரஸில் வந்துட்டு 0% பாஸ்பரஸ் இருக்கிற ஒரு மகான்கள் தியானம் பண்ணுறாங்க, யோகம் பண்ணுறாங்க, பெரிய பெரிய மகான்கள்லாம் இருக்காங்க.
ம்
இப்போ சாய்பாபா இருக்கார், 0%. அவர்கிட்ட நீங்கள் எவ்வளோ பிரார்த்தனை பண்ணாலும் போகிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வந்துட்டு எல்லா பிரார்த்தனையும் நிவர்த்தி ஆகும்.
நிறைவேற்றி கொடுப்பார். ம்.
இப்போ வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, ரமண மகரிஷி, யோகிராம் சுரத்குமார், இதை நம்ம எல்லாம் நம்ம வாழ்ந்த காலத்தில் இப்போ சமீபத்தில் வாழ்ந்தவங்க.
பாபா, நீம் கரோலி பாபா, இப்படி நிறைய மகான்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நீம் கரோலி பாபா சதா சர்வகாலம் ராம் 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 ராம்னு உச்சாடனம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்தனுடைய வைப்ரேஷன் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் வந்துட்டும். அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த பாஸ்பரஸ் வந்துட்டு 0%க்கு வரும். 0%க்கு வந்துடுதுனாக்கா சில மகான்களை நம்ம இதில் படிச்சிருக்கோம், தண்ணியில் நடப்பாங்க, பறப்பாங்க, அஷ்டமா சித்துக்கள் கைப்படும். அதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த பாஸ்பரஸ் வந்துட்டு 0 ஆகணும்னா இப்போ நம்ம உடம்புல நிறைய பாஸ்பரஸ் இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி நீராடுதல். கடலில் போயிட்டு நீங்கள் உப்பு நீர் கடலில் வந்துட்டு அந்த உப்பு நீர் வந்து பிரபஞ்சத்தினுடைய அனைத்து சக்தியும் கடல் மாதா. நீங்கள் போயிட்டு அந்த கடல் இதில் வந்துட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம தோஷங்களெல்லாம் நிவர்த்தி ஆகிறது.
அறிவியல் சார்ந்து நீங்க நிறைய விஷயங்கள் கலந்தே சொல்றீங்க சார், நல்லா இருக்கு இந்த விஷயங்கள் எல்லாம். என்னன்னா இப்ப ஆன்மீக parigarangalனு சொன்னீங்க. இந்த ஆன்மீக parigarangal எந்த சமயத்துக்காக யார் யார் பண்ணலாம்?
இதுக்கு தான் வந்துட்டு ஜோதிடம் தேவை. பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடருக்கு வந்துட்டுனா ஒரு பிறந்த நட்சத்திரம், லக்னம், ராசி இதை வச்சுட்டு அந்தந்த டேட்டுக்கு சில இதுகள் வந்து அந்த பிறந்த லக்னத்தில் அந்த ராசி கட்டத்தில் நட்சத்திரத்தில் இருந்து 6வது நாள் அப்படின்ட்டு இருக்கும். இப்போ 16வது நட்சத்திரம் வந்துட்டு சோடசி. சோடசிங்கிறது அது பெரிய பெரிய விஷயம். அதை வழிபடுறதுக்கு இந்த நேரத்தில் வழிபடணும்னு இருக்குது. அந்த சோடசியெல்லாம் நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நாம் என்ன காரியங்கள் நினைக்கிறோமோ அது சக்ஸஸ் ஆகிடும்.
ஓகே
அதுக்கு தான் இந்த ஜோதிடர்கள் தேவை. அவங்க கரெக்டாக அதை குறித்து கொடுப்பாங்க.
ஓகே. இப்ப ஆன்மீக பிரார்த்தனை parigarangal செய்யணும் அப்படின்னா பிரார்த்தனை தாண்டி ஆன்மீக parigarangalுக்கு ஒரு ஒருத்தரும் இண்டிவிஜுவலா அவங்க ஜாதகத்தை வச்சுதான் பார்த்துக்கு பண்ண முடியுங்களா? இப்ப ஜென்ரலா இருக்கும் இல்லையா, பொதுப்படையா நம்ம சொல்லுவோம்ல, இப்ப நம்ம கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிறது பொதுவா சொல்றோம். உதாரணத்துக்கு என்னன்னா இப்ப அதிகமா வந்து திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, குழந்தை வரம் வந்து முருகர் கொடுப்பாருன்னு சொல்றோம். அதே மாதிரி ஆன்மீக பரிகாரமா இதை பண்ணுங்க, இந்த விஷயம் நடக்கும், உங்களுக்கு பண பிரச்சனை தீரணும் அப்படின்னா இந்த ஆன்மீக பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னா எந்த
இந்த ஆன்மீக பரிகாரம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் இன்னென்ன கோவிலுக்கு போனாக்கா அவங்களுக்கு வந்து பிரார்த்தனை நிறைவேறுங்கிறது ஒன்று இருக்குது. சில பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கலாம், நான் வந்துட்டு திருப்பதிக்கு போனாக்கா எனக்கு செட் ஆகலை. ஒருத்தர் சொல்லுவார், நான் திருப்பதி வெங்கடாஜலபதி தான் எனக்கு குலதெய்வம் அப்படின்னுவார். இன்னொருத்தர் சொல்லுவாங்க, நான் சிவன் கோயிலுக்கு போனால் செட் ஆகலைன்னுவார். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது, இந்தந்த கோவிலுக்கெல்லாம் போனாக்கா எனக்கு செட் ஆகலைன்னு சொல்கிறவங்க இருக்காங்க, இங்கே போனாக்கா எனக்கு கை கொடுதுன்னு சொல்கிறது செட் சொல்கிறதையும் பார்த்துருவோம். இதெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, சில பேர் எத்தனை வாட்டி ஒரு கோயிலுக்கு போனாலும் நல்லது நடக்காது. ஆனால் ஒரு சில கோவிலுக்கு போன உடனே அவங்க வந்துட்டு நல்லது நடக்கும். அவங்களுக்கு தெரியும், இந்த கோவிலுக்கு போனால் எனக்கு நல்லது நடக்குது அப்படின்னு. முதல்ல போனது நல்லது நடக்கலைங்கிறது அந்த தெய்வம் கொடுக்கலன்னு இல்லை, அது பேங்க் டெபாசிட்டு.
ஓகே,
நீங்கள் போனது கடவுள் வந்துட்டு உங்களை ரிஜெக்ட் பண்ணல, அது டெபாசிட் ஆகிருக்கு. உங்களுக்கு தகுந்த நேரத்தில் வந்துட்டு அந்த பலன் உங்களுக்கு கொடுக்கும்.
குட். ஓகே, ஸோ இப்போ ஆன்மீக parigarangal பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலா ம் ம்
அதே மாதிரி எதுவுமே வீண் கிடையாது. தெய்வம் எல்லாம் ஒன்று தான். சிலதுக்கு உடனே கை கூடும். உங்கள் 4 நட்சத்திரம் பார்த்து போனீங்கன்னா உடனே கை கூடும். 4 நட்சத்திரம் பார்க்காம நம்ம சாதாரண நேரத்தில் போகிறோம்னாக்கா அது வீண் கிடையாது, நமக்கு புண்ணியம் டெபாசிட்டில் இருக்குது.
டெபாசிட் ஆயிருக்கும். சரி, வெளியே வரும்.
தகுந்த நேரத்தில் அது வெளிப்படும்.